அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீனை மீட்ட போர் என்றுதான் சொல்ல வேண்டும். இரநூத்தி முப்பத்தைந்தாவது நாள் கடந்து வருகிறது. இதில் நேற்று பல சாதனைகள் உலகம் முழுவதும் பாரசி பாலஸ்தீன மக்களுக்காக. ஒரு சோகமான நிகழ்ச்சி நேற்று ரஃபாவில் நடந்த அந்த படுகொலை. ரஃபாவில் நேற்று நடந்த அந்த படுகொலையில் இருபத்தி மூன்று பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். பன்னெண்டு பேர் பெண்கள், ஒன்பது குழந்தைகள். அதில் கோரமாக குழந்தைகள் கொலை செய்யப்பட்டதை நீங்கள் வீடியோக்களில் பார்த்திருப்பீர்கள். ஆனால் நமக்கு இருக்கின்ற ஒரு ஐயப்பாடு என்னவென்று சொன்னால், தினமும் இருநூறு முந்நூறு என்று காசாவில் ஆரம்ப பகுதியில் கொலை செய்யப்பட்ட போது இல்லாத ஒரு விழிப்புணர்வு, வெறும் இருபத்தி ஆறு பேர் மொத்தமாக நேற்று நீங்கள் உயிரிழந்த பாலஸ்தீன மக்கள் நேற்று வரைக்கும் அல்லது இன்றைய இன்றைக்கு காலையில் வரைக்கும் அதுதான் குறிப்பு, முப்பத்தி ஆறாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு. நேற்று முப்பத்தி ஆறாயிரத்தி ஐம்பது, நாற்பத்தாறு பேர் ஜபாலியா புரூஜ் கேம்பு என்று நார்தன் காசாவில் நார்தன் காசாவிலும் ரஃபாவிலுமாக இறந்திருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு இருக்கின்ற உலக விழிப்புணர்வு வேறு, அன்றைக்கு இருந்தது வேறு. அன்றைக்கு ஹமாஸ் ஒரு பெரிய தீவிரவாத கூட்டம் என்ற எண்ணம் நிலைத்திருந்ததால் மக்கள் எழுந்து போராடவில்லை. இப்பொழுது ஆல் ஐஸ் ஆன் ரஃபா என்பதுதான் இப்பொழுது ட்ரெண்டு. ஒரு லட்சத்தி தொண்ணூத்தாறு தொண்ணூற்றி ஐயாயிரம் போஸ்ட் இன்ஸ்டா இன்ஸ்டாகிராமில் ஒரு லட்சம், மற்ற சோசியல் மீடியா என்று சொல்லக்கூடிய நியூ மீடியாவில் ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஐயாயிரம் பேர், கோடிக்கணக்கில் பார்வையாளர்கள். ஆல் ஐஸ் இன் ரஃபாங்கிறதா இப்போ ட்ரெண்ட். ஏனென்று சொன்னால் ஐசிசி என்ற இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டை மிரட்ட முடியும், இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் என்ற மற்ற இன்னொரு உலக நீதிமன்றம் தந்ததை சற்றும் சட்டை செய்யாமல் நீ ரஃபாவுக்கு போகக்கூடாது என்று சொன்னால் நான் அங்கேதான் போவேன் என்று போனதுதான் இந்த இருபத்தி ஆறு ஷஹீதுகளுடைய மரணம் இன்றைக்கு வானலாவ பேசப்படுகிறது. இன்ஸ்டாகிராமில் ஒரு லட்சம் உலகம் முழுவதும் உள்ளவர்கள், உலகம் முழுவதும் உள்ளவர்கள், இந்தியாவில் உள்ளவர்களும். இந்தியாவில் ரோஹித் சர்மாவின் ஒரு போஸ்ட்டு, ஒரு பதிவே உலகை உலுக்கி இருக்கிறது. ஆனால் சங்கிகள் உன்னை அப்படி செய்து விடுவேன், இப்படி செய்து விடுவேன், நீ ஹேண்டு ஹிந்து என்றெல்லாம் பதிவுகளை போட்டிருக்கிறார்கள். எதை பற்றியும் கவலைப்படாமல் உலகத்தில் ரோஹித் சர்மாவுடைய இது ஒரு பெரிய, ரோஹித் சர்மாவின் பதிவு மிகப்பெரியதொரு ட்ரெண்டாக மாறி இருக்கிறது. Paris, London, Netherlands, New York City, Los Angeles, இங்கு எல்லாமே சாலிடாரிட்டி வித் பாலஸ்தீன்.
save the children என்று I all eyes on Rafah என்றும் பல்வேறு தலைப்புகளில் அழுத்தி கொண்டு இருக்கிறது. ஆக இஸ்ரேலுடைய முகம் பல்வேறு விதத்திலும் வெளிப்பட்டு விட்டது. சேர்ந்து அமெரிக்காவின் முகம்தான். நேற்று அமெரிக்காவினுடைய ஸ்போக்ஸ் பர்சன் கிர்பி சொல்லியிருக்கிறார், ரஃபாவில் நடப்பது நாங்கள் கொடுக்கின்ற உதவிகளை தடுப்பதற்கு போதும் போதுமானதாக அல்ல என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் இந்த முப்பத்தி ஆறாயிரத்தி தொண்ணூத்தாறு ஷஹீதுகளும் இந்த எண்ணிக்கையை எட்டும்போது அவர்கள் தனி பாலஸ்தீனை பெற்றுவிட்டார்கள். ஸ்பெயின், அயர்லாந்து, நார்வே மூன்று நாடுகளும் பாலஸ்தீனத்தை அங்கீகரித்து விட்டன. தங்களுடைய நாட்டில் தனி பாலஸ்தீனத்துக்கான தூதரகத்தை திறந்து விட்டன. அவற்றில் பாலஸ்தீன கொடி பறந்து கொண்டு இருக்கிறது. அதை நீங்கள் தளங்களில் பார்த்திருக்கலாம். அடுத்து இவர்களுடைய இவர்களுடைய தூண்டுதலால் சொலோன்கியா என்ற நாடும் யூரோப்பியன் யூனியன் நாடுகளும் இவர்களும் யூரோப்பியன் யூனியனில் உள்ளவர்கள் தான், நாடுகளும் விரைவில் அங்கீகரிக்க இருப்பதாக சொல்லுகிறார்கள். அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், நாங்கள் தனி பாலஸ்தீன நாட்டை அங்கீகரிப்போம், அது அந்த மக்களுக்கு பயன்படக்கூடிய நேரத்தில் என்று ஒரு நிபந்தனையை மட்டும் போட்டிருக்கிறார்கள். இப்பொழுது நாங்கள் இஸ்ரேல் மீது பொருளாதார தடையை விதிப்பதை பற்றி ஆலோசித்துக் கொண்டிருக்கிறோம், விரைவில் முடிவெடுப்போம் என்று சொல்லி சொல்லியிருக்கிறார்கள். அதே போல இஸ்ரேலில் எதிர்கட்சிகளெல்லாம் இன்று கூட்டம் போடுகின்றன. இந்த கூட்டத்தில் அவர்கள் ஒரு முக்கியமான முடிவை எடுப்பார்கள் என்று சொல்லப்படுகிறது. அதில் நெத்தன்யாகு ஆட்சி கவிழ்ப்பு நடக்கும் என்று சொல்லுகிறார்கள். அது எப்படி முடிகிறது என்று தெரியவில்லை. இதெல்லாம் பெரிய விரக்தி. விரக்தியில் என்ன பண்ண முடியுது? அப்பாவிகளை நீ கொலை செய்ய முடிகிறது, அவ்வளவுதான். வேறு எதுவும் உன்னால் செய்ய முடியவில்லை என்பதுதான். குழந்தைகளோடு யுத்தம் நடத்துகின்ற கேவலமான ஒரு ஜென்மம் இந்த உலகத்தில் உண்டு என்றால் சியோனிசம். ஆனால் இவர்களுக்கு எதிராக நிறைய அமைப்புகள் ரஃபாவில் இருபத்தாயிரம் உயிர்கள் ஷஹீதானது என்பது அவர்கள் ஒரு இருபத்தி ஆறு லட்சம் எதிர்ப்புகளை உலகம் முழுவதும் கிளப்பியிருக்கிறார்கள். அமெரிக்காவில் ஒரு பெரிய போராட்டம், அமெரிக்கா ஃபார் ஜஸ்டிஸ் என்று, ஜஸ்டிஸ் இன் பாலஸ்தீனியன் ஆக்ஷன், பாலஸ்தீன நடவடிக்கைகளில் நியாயம் வேண்டும் என்று கேட்ட ஒரு அமைப்பு. ஜூயிஸ் வாய்ஸ் ஃபார் பீஸ், அமைதிக்கான யூதர்களின் குரல் என்ற ஒரு அமைப்பு. Palestine solidarity campaign in Paris, London, Netherlands போன்ற நாடு இடங்களில் ஒன்றாக கலந்து ரஃபாவில் ஐக்கிய நா உலக நீதிமன்றத்தை மீறி நடத்திய தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவித்திருக்கிறார்கள். இன்றைக்கு இஸ்ரேலை போல் இந்த உலகத்தில் தனித்து விடப்பட்ட ஒரு நாடு இல்லை. ஆனால் இரண்டு ஜியோனிஸ்டுகள், ஒன்று பைடன், அவர் இப்பொழுதுதான் சேர்ந்தார், அதில் அடுத்து நெத்தன்யாகு, இந்த ரெண்டு பேரும் செய்யக்கூடிய கொலையை உலகம் முழுவதும் நடக்கக்கூடிய போராட்டங்கள் அவை இவை என்றும், தடுக்கவில்லை. நான் இதை வருத்தத்தோடு பதிவு செய்கிறேன். போராட்டக்காரர்கள் நிறைய சாதித்து விட்டார்கள். அதில் இன்னைக்கு பாலஸ்தீனை மூன்று நாடுகள் அங்கீகரித்து தூதரகத்தையும் திறந்து கொடியையும் பறக்க விட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அது சாதாரண இது அல்ல. நோக்கர்கள் சொல்கிறார்கள், அன்றைக்கு நூத்தி நாற்பத்தி மூணு நாடுகள் அங்கீகரித்தன. அந்த நூத்தி நாற்பத்தி மூணு நாடுகளும் இனி பாலஸ்தீனுக்கு தூதரகத்தை திறந்து விட்டால் முடிந்தது இஸ்ரேலினுடைய கதை என்று சொல்கிறார்கள். ஆக இந்த ஷஹீதுகள் தங்களுடைய வாழ்க்கையை வீணாக்கவில்லை என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து சகோதரர்களே, இவர்கள் இந்த குழந்தை கொலைகளுக்கு பிறகு இஸ் ஜபாலியாவில் தாக்குதலை அதிகப்படுத்தி இருக்கிறார்கள். ஜபாலியாவில் நேற்று பாலஸ்தீன முஜாஹிதுகள் அல் குவாத் காப் காப்டர் ட்ரோன் என்ற ஒரு ட்ரோனை, புரோ புரோ கார்டு காப்டர் என்று சொல்லுகிறார்கள், அந்த விமானத்தை கையகப்படுத்தி இருக்கிறார்கள். அதிலிருந்து இஸ்ரேலுடைய எல்லா நடவடிக்கைகளையும் எடுக்க முடிகிறது. இது ரொம்ப அளவுக்கு போயிருக்கிறது. ஏனென்று சொன்னால் இஸ்ரேலினுடைய இராணுவத்தினுடைய தளபதிகளுக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புகிற அளவுக்கு போயிருக்கிறது. அந்த வாட்ஸ்அப் மெசேஜில் நீங்கள் ஜெயிக்க முடியாது, இந்த ஹாஸ்டேஜஸை நீங்கள் மீட்கவும் முடியாது, அவர்கள் இறந்து கொண்டு இருக்கிறார்கள் என்று சொன்னது மட்டுமல்ல, ஒரு ஹாஸ்டேஜ் பேசி அனுப்பின வீடியோவையும் அனுப்பி இருக்கிறார்கள். இந்த நெத்தன்யாகு கவர்மெண்டே காப்பாற்றும் என்று நினைக்காதீர்கள், ஆனால் அமைதியாக ஆனால் பொறுமையோடு போராடுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். அடுத்தது ஒரு ஜபாலியாவில் Al Qassam Brigades north of ஜபாலியாவில், அதாவது ஜபாலியாவே நார்த்தில் தான் இருக்கு, அதுல இன்னும் வடக்கு பகுதியில் ஒரு பெரிய தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். அதில் நிறைய இஸ்ரேலிய கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள், பலர் காயமடைந்திருக்கிறார்கள், இரண்டு பேர் கைதாகி இருக்கிறார்கள். அடுத்தது இப்போ கேப்டிவ்ஸ் நம்பர் கூடிட்டு இருக்கு. நீ நம்ம பா நீ நம்ம பார்கெயின் பண்ண வரும்போது, நெகோசியேஷன் டேபிளுக்கு வரும்போது அங்கே ஒன்றும் நீ ஒன்றும் மிச்சம் கொண்டு போக முடியாது எந்த அளவுக்கு இருக்கிறது. ஆனால் நேற்று ஹமாஸ் சொல்லிட்டாங்க, இந்த ரஃபாவில் இவர்கள் செய்யக்கூடிய அநியாயத்தை பார்க்கும்போது, உலக நீதிமன்றத்தையும் தூக்கி வீசி விட்டு செய்வதை பார்க்கும்போது இனி இவர்களிடத்தில் பேசி புண்ணியம் இல்லை, நாங்கள் பேச வரமாட்டோம் என்று திட்டவட்டமாக அறிவித்திருக்கிறார்கள். இவர்களை சப்போர்ட் பண்ற மாதிரி ஹசன் நஸ்ருல்லா நேற்று சொல்லியிருக்கிறார், இனி ஹிட்லர் பாணியில், நாசி பாணியில், ஒரு பாசிசத்தின் பாணியில் ஒரு ஸ்டேட்டை வச்சுக்கிட்டு மிடில் ஈஸ்ட் என்று சொல்லக்கூடிய மத்திய கிழக்கு நாடுகள் வாழ முடியாது என்பதை தெரிந்து கொண்டோம். இனி அதை முற்றாக அழிப்பதை தவிர வேற வழி இல்லை என்று சொல்லியிருக்கிறார். அதே போல இஸ்ரேலிய இராணுவமே ஒத்துக்கொண்டு இருக்கிறது, பதிமூணு மணி நேரத்தில் இருபத்தி நாலு மணி நேரத்தில் நூத்தி முப்பது பேர் காயம்பட்டிருக்கிறார்கள் என்று அதே ஒத்துக்கொண்டிருக்கிறது. எங்கே காசா யுத்தத்தில்.
அப்போ இப்போ இதில் மிகப்பெரிய தோல்விகளை தோல்விகள் அதனால் தோன்றிருக்கிற ரஃபாக்கு ஒன்பது பட்டாலியனை புதுசாக அனுப்பியிருக்காராம். அவங்க இப்போ இந்த குழந்தை கொலைகளை தவிர, பெண்களை கொலை செய்த ஒரு டென்டில் குண்டு போட்டு கழித்ததை தவிர பிளெயின் லேண்டை தாண்டி எங்கேயும் வரல. ரஃபா கிராசிங் பாலஸ்தீன போராளிகளின் கைகளில் இருக்கிறது. இது இஸ்ரே எகிப்து ஒத்துக்கொண்டது. எகிப்திடம் அதை நீ ஆக்குப்பை பண்ணுன்னு சொன்னால் கேட்கல. நேற்று எகிப்துட்ட சண்டை போயிருக்கான். அந்த கோழை நாடு ஒரு அறிவிப்பை செய்துவிட்டு, ஒரு விசாரணை அறிவிப்பை செய்துவிட்டு தப்பித்து கொண்டது. அடுத்தது இந்த அல்சிஃபா ஹாஸ்பிட்டல் அடித்து நொறுக்கி ஒன்றும் இல்லாமல் ஆக்கினானா நேற்றுல இருந்து அது ஃபங்க்ஷன் ஆகுது. கிட்னி பேஷண்ட்டுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குது. அன்னைக்கே நான் சொன்னேன், இந்த பாலஸ்தீன முஜாஹிதுகள் எங்கிருந்து இந்த யுக்தியை கற்கிறார்கள் என்று தெரியாது. அதாவது அல் ஜமல் ஆஸ்பத்திரியை கொண்டு வந்துட்டாங்க, நான் நாசர் ஹாஸ்பிட்டலில் கொண்டு வந்துட்டாங்க. அல் சிஃபாவை அவர்களால் ஒன்றும் செய்ய முடியலை, அந்த அளவுக்கு துவம்சம் பண்ணியிருந்தார்கள். இப்பொழுது அதையும் திறந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் இவர்களுடைய திறமையை நாம் பாராட்டாமல் இருக்க முடியாது. அடுத்தது இந்த தாக்குதலில் வெஸ்ட் பேங்க் வெஸ்ட் பேங்கில் நேற்று அல் அக்ஸா மார்டர்ஸ் வந்து ஒரு பஸ்ஸில் டோல்டன் என்ற இடத்திற்கு சென்ற சியோனிஸ்ட் இராணுவத்தினரையும் அவர்கள் பாதுகாத்து வந்த செட்டிலேஸ் என்ற வந்தேரிகள் ஆன கிரிமினல்களையும் தாக்கியிருக்கிறார்கள். அதில் எத்தனை பேர் காயம்பட்டார்கள் என்று சொல்லவில்லை, ஆனால் மிகப்பெரிய இழப்புக்கு ஆளாகியிருக்கிறார்கள் என்பதை இஸ்ரேலிய media permit permission to publish with clearance என்ற இதில் அது சொல்லுகிறது. அப்போ அவங்க இந்த ஹிண்ட் அங்கே வைக்கிறாங்கன்னா என்ன காரணம்னா நிறைய நஷ்டம், ஆனால் எங்கள்கிட்ட எங்களால் சொல்ல முடிந்தது இதுதான் என்று சொல்லியிருக்கிறார்கள். அடுத்தது அனதர் மிலிட்டரி செக் போஸ்ட், அதை அடித்து முஜாஹிதுகள் கையகப்படுத்தி இருக்கிறார்கள். அதே மாதிரி நிபுலஸில் என்ன செய்கிறான்னா பாய்சனஸ் கேஸ், இது கவனிக்கப்படாமலே போய்விடுகிறது. நான் அன்னைக்கு ரஃபா வந்து ஆல் ஐஸ் ஆன் ரஃபான்னு ட்ரெண்ட் ஆயிருக்கு. நம்ம இன்ஸ்டாகிராமிலையும் மற்ற த இணையதளங்களிலுமே சேர்த்து மூணு லட்சத்துக்கு மேற்பட்ட பதிவுகள் வந்துவிட்டன. ஆனால் இந்த வெஸ்ட் பேங்கில் நடக்கிறது, மேற்கு கரையில் நடக்கிறது கவனிக்கப்படாமலே போய்விடுகிறது. நேற்று பாய்சன் கேஸை உபயோகப்படுத்தி இருக்கிறார்கள். அந்த பாய்சன் கேஸில் நிறைய பேர் மூச்சு திணறி விழுந்திருக்கிறார்கள் என்பதை அது கபாலம் என்ற ஒரு இடத்தில் நடந்திருக்கிறது. நிபுலஸ் ஏரியாவில், நான் சவுத் ஆஃப் நிபுலஸ் முஜாஹிதீன் பிரிகேட்ஸ் நல்ல அடி கொடுத்துருக்காங்க. நிறைய இராணுவத்தினர் இறந்திருக்கிறார்கள், இஸ்ரேல இராணுவத்தினர் அள்ளி கொண்டு சென்றிருக்கிறார்கள். அடுத்தது ஹிஸ்புல்லா ஹிஸ்புல்லா வந்து தன்னுடைய தாக்குதலை தொடர்ந்து கொண்டு இருக்கிற நேற்று ஒரு புது யுக்தியை கையாண்டு இருக்கிறார்கள். அந்த யுக்தி பயன்படும் என்று சொன்னால் நார்தன் இஸ்ரேல், இஸ்ரேலினுடைய வடக்கு பகுதி இனி லெபனானோடு சேர்ந்தாலும் சேரும். நேற்று ஒரு மெசேஜ் அனுப்பியிருக்காங்க. எப்படின்னா கரெக்டாக அந்த நார்தன் இஸ்ரேல் அல்லது சதர்ன் லெபனான் இன்னும் உள்ள லெபனான் பார்டரில் இருக்கக்கூடிய அந்த மக்கள்லாம் அல்லாடுற அல்லாடுகிறார்கள். நேற்று நான் சொன்னால் ஒரு லட்சத்துக்கு மேலே உள்ளவங்க புதுசாக அந்த தீக்கெல்லாம் பயந்து போயிட்டாங்க. அவங்களுடைய செல்போனுக்கு வாட்ஸ்அப் மெசேஜும் வந்துருக்கு. எங்கே இருந்து? ஹிஸ்புல்லாவிடம் இருந்து. நீங்கள் உங்கள் இடத்துக்கு திரும்ப வர முடியாது. உங்கள் அரசாங்கம் இங்கே நடப்பதை மறைக்கின்றது, இழப்புகளை மறைக்கின்றது, பொய் சொல்லுகிறது. They are selling illusion to you. உங்களுக்கு கற்பனை உலகத்தை காட்டி கொண்டு இருக்கிறார்கள். நீங்கள் இங்கே திரும்ப வரணுங்கிறதுக்கு எங்களுக்கு எந்த அப்ஜெக்ஷனும் கிடையாது. ஆனால் நீங்கள் இஸ்ரேலோடு இருந்து கொண்டு வர முடியாது. அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று. அதில் அந்த வீடியோ மெசேஜோட மொத்தத்தை நம்ம சுருக்கமாக சொன்னால், நாரம் ஹெகல் என்ற அந்த நார்தன் இஸ்ரேலில் வடக்கு இஸ்ரேல் பகுதியினுடைய மேயர்களுக்கெல்லாம் ஒரு தலைவர் அவர்தான் இவர். அவர் சொல்லி இருக்கிறார், நமக்கு நம்மகிட்ட ஹிஸ்புல்லா வந்து நம்ம கூட யுத்தத்துக்கு நிற்கலை, நமக்கு அவங்களுக்கும் சண்டை இல்லை. அவங்க தெளிவாக சொல்லுகிறார்கள், இஸ்ரேல் பொய் சொல்லி கொண்டிருக்கிறது, நீங்கள் அங்கே இருப்பதன் மூலம் சாதிக்க போவது என்று ஒன்றுமில்லை என்று. இவர்கள் தான் இந்த கான்ஃப்ளிக்ட் சோனுன்னு சொல்லி நாங்கள் கலீலிய தலைநகராக கொண்டு இஸ்ரேலிடமிருந்து முற்றாக விடுபட்ட ஒரு மாவட்ட ஒரு ஸ்டேட்டாக ஒரு தனி நாடாக மாறப்போகிறோம் என்று சொன்னார்கள். அவர்களுக்கு இப்பொழுது அந்த மெசேஜை அனுப்பியிருக்கிறார்கள். அதோட உற்றல அடுத்தால அவங்க வந்து மூணு ட்ரோன் அட்டாக்கை புதுசாக பயன்படுத்தியிருக்காங்க. அது அபாபில் டி ஒன்று, அபாபில் டி ரெண்டு, அபாபில் டி த்ரீ, இப்படி மூணாண்டத்தை பயன்படுத்தியிருக்காங்க. இது இதற்கு முன்னாடி ஒரே ஒரு தடவை பயன்படுத்தினதாக சொல்லுகிறார்கள். ஹிரத் சுமோகா என்ற இடத்தை தாக்கியிருக்கிறார்கள். அதே மாதிரி பெயாடல் பிலா என்கிற இடத்தை தாக்கியிருக்கிறார்கள். எஸ் ஃபைவ் ட்ரோன்ஸை யூஸ் பண்ணி இஸ்ரேலுக்கு உள்ளால டெல்லவிக்கு பக்கம் வரைக்கும் தாக்கியிருக்கிறார்கள். ரிஹாப் சைட் வெஸ்டர்ன் கலீலிய நேற்று எரிஞ்சிட்டு இருந்தது, அது இன்னும் அணையல. அதுக்கு பக்கத்தில் மீண்டும் ஒரு தாக்குதல், தீ தொடர்ந்து எரிந்து கொண்டு இருக்கிறது. Al Simoha site attack, Remima site attack, இன்னும் பல இடங்களுக்கு சைரனை அனுப்பியிருக்காங்க. இந்த மெசேஜையும் அனுப்புகிறாங்க, நீங்கள் காலி பண்ணிருங்க, இரண்டொரு நாட்களில் நாங்கள் அதை தாக்குவோம் என்று சொல்லி இருக்கிறார்கள். ஹிஸ்புல்லாவுடைய வீரியமான தாக்குதல் இஸ்ரேலை மிகப்பெரிய கஷ்டங்களுக்கு உள்ளாக்கி இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. ஹவுதீஸ் எங்கள் பங்கில் ஹூத்திஸ் வந்து அமனஸ்டி இந்த ஆன்பிரே பிரிட்டிஷ் மேரிடைம் கம்பெனி வந்து, அதாவது security company, British maritime security company, பிரிட்டன்ல இருந்து வெளியில போகக்கூடிய கப்பல்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குற க நிறுவனம் சொல்லியிருக்கிறது. திடீர்னு எங்களுக்கு ஒரு டிஸ்ட்ரஸ் கால், அதாவது காப்பாற்று, எங்களை காப்பாற்றுங்கள் என்று ஒரு கால் வந்தது. அதுக்கு பிறகு பார்த்தா அதனோட சரக்கு பகுதியில் யமனை சார்ந்தவர்கள் தாக்கியிருக்கிறார்கள். மூன்று கப்பல்கள் இந்த ரெட் சீலையும் மெடிட்டரே மத்திய தரைக்கடலிலும் தாக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கு ஹவுத்திஸ் இன்னும் ஹூத்திஸ் இன்னும் பே பொறுப்பு ஏற்கவில்லை. அதை யார் தாக்கினா என்று தெரியவில்லை. ஆனால் என்ன செய்வாங்க, ஹூத்திஸை தான் சொல்லுவாங்க. ஹூத்திஸை அடித்தால் அவர்கள் நாங்கள் தாக்கினோம் என்று உடனே அறிக்கையும் வீடியோவும் விடுகிறார்கள். இதில் மூன்று கப்பல்கள் தாக்கப்பட்டிருக்கிறன. அவை தண்ணீர் உள்ளே கசிந்து லீக் ஆகலை, அதனால் கவராது. ஆனால் குரு அந்த கப்பல் மாலுமிகளுக்கோ அவரோடு பயணிப்பவர்களுக்கோ எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் கார்கோ சைடு பயங்கரமாக பாதிக்கப்பட்டு விட்டது என்று சொல்லுகிறார்கள். இது முக்கா நார்த் வெஸ்ட் ஆஃப் ஏமன்ல, அதாவது வடமேற்கு பகுதியில் நடந்ததாக சொல்லுகிறார்கள். ஆக இப்படி ஹூத்திஸ் நேற்று பல தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். இந்த தாக்குதலை யார் செய்தார்கள், மூணு கப்பலுக்கு மேலே உள்ள தாக்குதலை யார் செய்தார்கள் என்று தெரிய வரும்போது அதற்கு முன் பின்னால் ஏதாவது சூழ்ச்சிகள் இருக்கிறதா என்பதும் நமக்கு தெரிய வரும். அடுத்தது புரொட்டஸ்டர்ஸ் சாதித்து விட்டார்கள். நம்மளுடைய போராளி மாணவர்கள் கா சாதித்து விட்டார்கள். நேற்று போஸ்டன் யூனிவர்சிட்டி வந்து ஒரு இஸ்ரேலோட இருக்கக்கூடிய எல்லா உறவுகளையும் கட் பண்ணிட்டு, அடுத்தது அதே போஸ்டன் யூனிவர்சிட்டி என்ன செய்திருக்கிறது என்று சொன்னால், இஸ்ரேலுடைய இஸ்ரேலோடுக்கு ஆயுதங்கள் கொடுக்கிற அல்லது வியாபாரம் செய்கிற கம்பெனியெல்லாம் போட்டிருக்க பணத்தை எடுத்திருக்கு. இதில் என்ன நமக்கு ஒரு சின்ன ஆச்சரியம்னா, யூனிவர்சிட்டிஸ்லாம் எப்படி பணத்தை இன்வெஸ்ட் பண்ணுது? அவங்க எல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பேங்கா, முதலீடு செய்யும் வங்கிகளா, அல்லது அவை வெறுமனே பல்கலைக்கழகங்களா என்று கேட்க தோறுகிறது. ஆனால் என்ன நடந்திருக்கிறது என்று சொன்னால், நேற்று எல்லா இதையும் அவர்கள் வெளியே எடுத்திருக்கிறார்கள். அதுக்கு பிறகு ஒரு ஆய்வு நடக்கிறது. எல்லா பல்கலைக்கழக மாணவ மாணவர்களும் சேர்ந்து ஒரு சிலரை நாமினேட் பண்ணி இந்த கிராஜுவேஷன், இந்த டிகிரி எல்லாம் நமக்கு என்ன பலனை தருகிறது, அமெரிக்காவினுடைய அல்லது மேலை நாடுகளினுடைய உண்மை முகம் வேறொரு பக்கத்தில் இருக்கும்போது நமது பல்கலைக்கழகத்தில் படித்து தருவது, அதற்கு ஒரு பட்டம் தருவது என்பது என்ன நடந்து கொண்டு இருக்கிறதை நாம் ஆய்வு பண்ண வேண்டும். இதன் மூலம் நமது கல்வி முறையை மாற்றி அமைக்க வேண்டும் என்றதே என்று ஒரு ஆய்வு நடக்கிறது. இதே உலகத்தில் இந்த முப்பத்தி ஆறாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு ஷஹீதுகளும் சாதித்தது என்று சொல்ல வேண்டும். அடுத்தது இன்னொரு பெரிய வெற்றி என்னன்னா, போரா போராளிகளுக்கு கோப்பன்ஹேகன் யூனிவர்சிட்டி, டேனிஷ் யூனிவர்சிட்டின்னு சொல்லக்கூடிய டென்மார்க் யூனிவர்சிட்டி, கோப்பன்ஹேகன் யூனிவர்சிட்டி என்ன பண்ணிட்டுது, இஸ்ரேலோட இருக்கக்கூடிய எல்லா ரிசர்ச் ப்ராஜெக்டையும் கைவிட்டு விட்டது. இனி இஸ்ரேலோட எந்த இதுவும் வச்சுக்கிட மாட்டோம், இஸ்ரேலுக்கு துணை போகிற எந்த கம்பெனியினுடைய பொருளையும் வாங்க மாட்டோம், அந்த கம்பெனியில நம்ம பல்கலைக்கழகம் போட்டிருக்கக்கூடிய பணத்தையும் நாங்கள் எடு திரும்ப எடுத்துக்கொள்வோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதே மாதிரி வெஸ்ட் பேங்க்லையும் வெஸ்ட் பேங்க்ல செட்டிலர்ஸுக்கு உதவி செய்யக்கூடிய எந்த ப்ராஜெக்ட் இருந்தாலும் அதுக்கு உதவி செய்யக்கூடிய கம்பெனிகளையும் நம்ம உதவி செய்ய மாட்டோம். இது ரொம்ப உள்ள இறங்கி டீப்பாக இறங்கி செய்யக்கூடிய ஒரு அனௌன்ஸ்மெண்ட். வெஸ்ட் பேங்க்ல, அதான் மேற்கு கரையில் அவனு பெரிய பெரிய கொலையும் கொள்ளையும் தான் செய்துகிட்டு இருக்கான். அப்பாவி மக்களுடைய நேற்று நான் சொன்ன விளைநிலத்தை தீ வைத்து கொளுத்தினார்கள் என்று அவர்களையும் இவர்கள் பாய்காட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இவர்கள் அவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய கம்பெனியை நடத்தி விட வேண்டும். மாணவர்கள் சும்மா இல்லை. நேற்று நான் நிறைய உங்களுக்கு மேற்கோள் காட்டினேன். இன்னும் பல உரைகள், உணர்ச்சி மிக்க உரைகளை சொல்ல முடியும், ஆனால் அதற்கு இப்பொழுது நேரம் இல்லை. அடுத்தது டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் என்ற பத்திரிகை சொல்லுது, மினிஸ்ட்ரி ஆஃப், அதாவது இஸ்ரேலுடைய ministry of innovation science and technology என்ன சொல்லுதுன்னா, researchers from Norway, Denmark, Finland, Sweden, Iceland, Ireland ஆகிய நாடுகளில் உள்ள எல்லா ரிசர்ச் ப்ராஜெக்டும் க்ளோஸ் ஆயிட்டு, அவர்கள் இஸ்ரேலோட சேர்ந்து நாங்கள் எந்த ஆய்வையும் செய்ய விரும்பவில்லை என்று திடுதிப்புமென அவர்கள் அறிவித்து விட்டார்கள். அறிவித்ததோடு எல்லாத்தையும் எல்லா இன்வெஸ்ட்மெண்ட்டையும் கட் பண்ணி விட்டாங்க. இனி நமது ஆய்வு சயின்ஸு எல்லாம் மிகப்பெரிய நெருக்கடிக்கு உள்ளாகி இருக்கிறது. அடுத்தது ஐசிசி. ஐசிசி வாரண்டை இஷ்யூ பண்ண போன கரீம்கானை வந்து மொசாது உளவெடுத்து கொலை செய்வதற்கு முயற்சி செய்திருக்கிறது. இதற்கு அமெரிக்கா உதவி செய்திருக்கிறது என்ற உண்மை வெளியிலே வந்திருக்கிறது. இந்த உண்மையை வெளியிட்டது கார்டியன் நியூஸ் பேப்பர். கார்டியன் என்ற பிரிட்டனிலிருந்து வரக்கூடிய பத்திரிகை தான் இதை தெளிவுபடுத்தி இருக்கிறது. இதை அதே மாதிரி உலக நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய நீதிபதிகளையும் ஐசிசி என்று சொல்லக்கூடிய இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட்டில் இருக்கக்கூடிய நீதிபதிகளையும் அங்கு வாதாடுபவர்களையும் கடந்த பத்து நாளாக மொசாதை சார்ந்தவர்கள், சிஐஏ சார்ந்தவர்கள் மிரட்டி கொண்டே இருக்கிறார்கள் என்ற செய்தியும் கார்டியனில் விரிவாக வந்திருக்கிறது. அப்படின்னா இந்த இன்டர்நேஷனல் அமைப்புகள் எல்லாத்தையும் நேற்று நம்ம சொன்ன மாதிரி கலைத்து விட வேண்டியதுதான். ஈரான் என்ன செய்யுதுன்னா யுரேனியம் என்ரிச்மெண்ட்டை அதிகமாகிருக்கு, அதாவது நியூக்ளியர் அணு ஆயுதத்தை தயாரிக்கக்கூடிய அளவுக்கு போயிட்டது. கேட்டதுக்கு இஸ்ரேல் இனி விரக்தி அடைந்து அணுசக்தியை ப அணு ஆயுதத்தை பயன்படுத்தினால் அதற்கு ஒரு பயன், அதற்கு ஒரு பதில் வேண்டும் என்று சொல்லி இருக்கிறது. நீங்கள் நாங்கள் அணு ஆயுதத்தை நெருங்குகிறோம் என்று சொன்னால் குறை சொல்ல வேண்டியது எங்களை அல்ல, இஸ்ரேலை என்று அறிக்கை விட்டுவிட்டு அது தன்னுடைய வேலையை செய்து கொண்டு இருக்கிறது. அதே போல இன்னும் நேற்று நமது பத்திரிகையில் வந்த பல செய்திகள் என்ன சொல்லுகின்றது என்று சொன்னால், நெதன்யாகு விரக்திக்கு உட்பட்டு விட்டார். இன்னைக்கு நடக்கக்கூடிய மந்திரி சபையில எதிர்கட்சிகள் கூட்டத்தில் அவர் பதவி இழந்தால் இஸ்ரேல் தப்பிக்கும், இல்லது இஸ்ரேல் அழு அழியும். ஏனென்று சொன்னால் ஹசன் நஸ்ருல்லா போன்றவர்கள் சையத் அலி காமினி ஈரோ ஈரானில் சொன்னது போல இந்த சைத்தானை வைத்துக்கொண்டு, இது இஸ்ரேல் என்ற சைத்தானை வைத்துக்கொண்டு அமைதியாக வாழ முடியும் என்பதை நீங்கள் மறந்து விடுங்கள் என்ற எண்ணத்துக்கு அவரும் வந்துவிட்டார். அடுத்து பல செய்திகள். சிரியா ஹஜ்ஜுக்கு ஆள் அனுப்புது ஒன்பது பன்னெண்டு வருஷத்துக்கு பிறகு. ஈரான் ஹஜ்ஜுக்கு ஆள் அனுப்புது பன்னெண்டு வருஷத்துக்கு பிறகு. சவுதி அரேபியா தன்னுடைய ஸ்டாண்டை மாற்றிக்கிட்டு ஹபிசுல் ஆசாது பஷருல் ஆசாது கூட கை கொடுக்குது. பஹ்ரைன் இதை ஓப்பன் பண்ணது, தூதரகத்தை ஓப்பன் பண்ணது எங்க? ஈரான்ல. ஆக உலக அரபு நாடுகளுக்கிடையே is Iran க எடுத்த நடவடிக்கைகள் பெரிய அளவில் பலன் தந்திருக்கிறது. ஏனென்று சொன்னால் இந்த சைத்தான்களை எல்லாம் அறிவு ரீதியாக தெளிவுபடுத்தி அமெரிக்கா எப்படிப்பட்ட கொடூரமான நாடு, அதற்கு நீங்கள் அஞ்ச வேண்டாம் என்பதை தெளிவுபடுத்தாத வரைக்கும் இது வெற்றி பெறாது என்ற அந்த முயற்சி பலனளித்திருக்கிறது. இப்படி உலகமே இன்று பாலஸ்தீனத்திற்கு பக்கத்தில் நிற்கிறது. அந்த ஷஹீதுகள், அந்த குழந்தைகள் தங்களுடைய மறுமை பேற்றை மட்டுமல்ல, உலகத்தில் பாலஸ்தீனர்களுக்கு ஒரு தனி நாடை தந்துவிட்டுத்தான் போகிறார்கள் என்பதை மறந்துவிடக்கூடாது. இணைந்திருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. செகண்ட் சேனல்ல நிறைய வீடியோ போடுறோம், அதையும் பாருங்க. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ்.